வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோகிணி சமையல் பண்ணியிருக்காங்க. குழம்பு தண்ணியாக ரசமாக இருக்குதுன்ட்டு கிண்டல் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கமாக அவங்க அப்பா வராரு. அவரை சாப்பிட்றதுக்கு கூப்பிட்றாங்க. அவர் வந்து திட்டுறாரு. மீனா காணாது போனால் ஒம்பது மணி ஆச்சு, உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பாக்க இல்லையா, பாசம் இல்லையான்னு அவர் திட்டார். அவ காணாது போனால் நாங்கள் என்ன பண்ண முடியும்ன்ட்டு மற்றவங்க சொல்கிறாங்க. அதே நேரத்தில் முத்து வராரு. முத்துக்கிட்ட கேட்குறாரு, இவர் மீனா வரலையான்னுட்டு. எங்கன்னு தெரியலப்பா, அவளை காணோம் சொன்னோன்னே காணோம் காணோன்ட்டு அம்மா மாதிரி நீயும் சொல்லாதடா, அவள் இல்லை நான் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கிறாளா கேளுன்னு சொன்னோன்னே நானும் அங்கேயும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அங்கேயும் வரலன்னு சொல்கிறாங்கன்னுட்டு, சரி பூ கொடுக்கறதுக்காக போயிருப்பா, முன்ன பின்ன ஆயிருக்கும், இல்லை ஆர்டர் ஏதாவது வந்திருக்கும், அதனால் வரத்துக்கு லேட் ஆகும் பார்க்கலான்னு சொல்கிறாரு. அந்த நேரமாக பார்த்து ரோகிணி சொல்கிறாங்க, முத்து மீனாவும் சண்டை போட்டாங்க, அதனால் அவங்க காணாத கோச்சிக்கிட்டு போயிட்டாங்களோ நோனிட்டு. அதை கேட்டு அவங்க அப்பா ஷாக் ஆகிட்டு என்னடா பிரச்சனைன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, எங்கள் ஃப்ரெண்டு பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வந்தானிட்டு அந்த நேரத்தில் பேசின விஷயங்களை அவர் சொல்கிறாரு. அது கேட்டு அவர் திட்டுறாரு, ஏன்டா பழசாலாம் நீ மறக்க மாட்டியா, நீ இந்த மாதிரிலாம் பேசும்போது எப்படிடா கேட்டு சும்மா இருப்பா, நமக்கு பிடிக்காதவங்க எதை பேசினாலும் யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, ஆனால் பிடிச்சவங்க அந்த மாதிரி பேசினாக்கா அவ கோச்சிக்கிட்டு போயிட்டாளா, உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இந்த மாதிரிலாம் மனசை கஷ்டப்படுற மாதிரிலாம் பேசாதன்ட்டு, நீ திருந்தவே மாட்டியா, எதையும் பார்த்து பேசு பார்த்து பேசுன்னு சொல்கிறேன், நான் விளையாட்டாக சொல்லிட்டேன்ட்டு எல்லாத்தையும் விளையாட்டாக எடுத்துகிட்டு பேசினாக்கா இப்போ பாரு எந்த மாதிரி சூழ்நிலை கொண்டு வந்து விட்டுருக்கேன்ட்டு இவர் திட்டுறாரு. மாமா எனக்கு கந்து வண்டி சுதாகர் மேலே சந்தேகம் இருக்குதுன்னுட்டு அதை கேட்டுட்டு அவர் வெளியில் கிளம்புறாரு. விஜயா திட்டுறாங்க திரும்பவும் மீனாவை. அவள் இவங்க கூட கைக்குள்ளே போட்டுக்கிட்டு வாழலான்னு பார்த்தா அது முடியல, அதனால தான் இவங்க கூட எவ்வளோ நாள் அப்படி குப்பை கொட்டிகிட்டு இருக்க முடியும்ன்ட்டு ஓடி போயிட்டான்ட்டு அதை கேட்டு அவர் திட்டுறாரு. கொஞ்சம் கூட நாக்கு சார் எதுக்காக அப்படி பேசிக்கிட்டு நம்ம வீட்டு மருமக காணாத போயிட்டான்ட்டு கேட்டால் மற்றவங்களாம் எப்படி நம்மளை பற்றி பேசுவாங்க, வீட்டில் இருந்து இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு கொடுங்க மனசாட்சி இல்லைன்ட்டு அவர் திட்டுறாரு. மனோஜ் அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்து சொல்கிறாரு, ஏம்மா இப்போ மீனா காணோனாக்கா வீட்டில் ஏதாவது லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்காளா பாருமா, அவங்க அப்பா போயிட்டு தற்கொலை பண்ணிட்டார், அது மாதிரி இவ வெளியில் போயிட்டு போகிறோம் ஏதாவது லெட்டர் எழுதி வச்சிருக்காளா பாரு, இது மாதிரி தான் நடக்கும் காணாது போயிட்டான்ட்டு சொல்லும்போது அவள் தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்குலாம் நான் எதுவுமே பேசலடான்ட்டு, எப்படி இருந்தாலும் இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குமா, அதனால் தேடி பாருன்னு அவர் சொல்லும்போது இவங்க பயந்துக்கிட்டு வெளியில் வராங்க. முத்து அவங்க ஃப்ரெண்டும் கந்து வட்டி சுதாகர் வீட்டுக்கு வராங்க. அங்கே அவங்க ஆளுங்கெல்லாம் தடுக்கிறாங்க. அவங்கள அடிச்சு போட்டு அவர் உள்ளே வந்து பார்த்தா அவர் கட்டு போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இவர் ஷாக் ஆகிறாரு. அந்த இடத்துல அவங்க ஆளுங்களாம் வந்துடுறாங்க. அண்ணனுக்கு மூணு நாளுக்கு மூணு நாள் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, அது கூட ஒன்னால தான் நீ இங்கே பிரச்சனை பண்ணன்ட்டு நாங்கள் வேறு ஒரு ஏரியாவில் போயிட்டு வட்டி கொடுக்க போனார். அதை வசூல் பண்ண போன இடத்துல ஒருத்தன் வந்து லா லாரியில் இடித்து ஆக்சிடென்ட் பண்ணிவிட்டா, அதனால் அண்ணனை இப்போ இந்த மாதிரி உட்கார வச்சுருக்காங்க, இந்த விஷயத்தை நீ யார்கிட்டையும் சொல்லிடாதுன்னு சொன்னோன்னே இவங்க அதை பார்த்து ஷாக் ஆகிட்டு வெளியில் வந்துடுறாங்க. தேடிட்டு ஒரு இடத்துல வந்து நிற்கும்போது அவங்க அப்பா சொல்கிறாரு, இதுக்கு மேலே லேட் பண்ணாதடா, நீ போயிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுன்ட்டு. என்ன பண்ணி போலீஸில் போனால் எதுக்கு அப்புறம் பார்த்துக்கலான்னும் போது இருக்கட்டும்டா நாமளே தேடிட்டு இருந்தா எப்படி இவ்வளோ நேரம் ஆகி கிடைக்கலனாக்கா நீ போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டுன்ட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. இதே நேரத்தில் சிட்டிக்கிட்ட மீனாவோட தம்பி உக்காந்துக்கிட்டு இருக்காரு. உங்கள் அக்கா அந்த முத்து கல்யாணம் பண்ணி கொடுக்க வயசு தானே, அக்கா அந்த மாதிரிலாம் கஷ்டப்படுறா, எனக்கும் கஷ்டமாக இருக்குது, அதனால் இதுக்கு மேலே நீ லேட் பண்ணாத, அக்கா இருக்கிறாளா வந்துட்டாளா வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேளுன்னு சொன்னோன்னே அவரும் ஃபோன் பண்ணி கேட்குறாரு. இன்னும் அக்கா வீட்டுக்கு போகலன்னு சொன்னோடனே அக்கா வீட்டுக்கு வரலான்ட்டு இவரும் இங்கே சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு இவர் சொல்கிறாரு, நீ போயிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடு மாமா மேலே, அவர் தான் ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கணுன்ட்டு இவர் தயங்குறாரு. இல்லை அக்கா வந்துடும் அதுக்கப்புறம் பார்க்கலான்ட்டு இவர் வேணும்னு அவரை தூண்டி விட்டு போலீஸில் முதல்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண அனுப்பி வச்சுறாரு. அவரும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. இதே நேரத்தில் முத்து வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்க. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து ஷாக் ஆகுறாங்க. ப்ரோமோவில் மீனா வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. முத்து அழுகுறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.